இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 14வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு என்று சொல்லி வாசிக்கிறோம். இரண்டு காரியங்களை பற்றி இந்த வசனம் பேசுகிறது. ஒன்று, இந்த உலகத்திலே நமக்கு தேவையான ஆஸ்தியை பற்றியும், அதோடு கூட இந்த உலகத்திலே தேவையான புத்தியுள்ள மனைவி அல்லது புத்தியுள்ள கணவன் என்றும் வைத்துக் கொள்ளலாம், வாழ்க்கை துணையை பற்றியும் பேசுகிறதாக இருக்கிறது. இது ஆணை பற்றி அல்லது பெண்ணை பற்றி மட்டும் பேசவில்லை. இரண்டு பாலாருக்கும் சேர்ந்த ஒரு காரியம். நீங்கள் ஆணாக பிறந்திருந்தால் உங்களுக்கு ஒரு புத்தியுள்ள மனைவி தேவை. நீங்கள் பெண்ணாக பிறந்திருப்பீர்களானால் உங்களுக்கு புத்தியுள்ள கணவன் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு தேவை. காரணம், மனிதனை தேவன் அப்படித்தான் படைத்தார். ஆணும் பெண்ணுமாக படைத்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. முதலிலே ஆணை படைக்கிறார், அவனுக்கு ஏற்ற துணையாக ஒரு பெண்ணை படைக்கிறார். இரண்டு பேரும் தனியாக வாழும்படியாக படைக்கப்படவில்லை. இரண்டு பேருக்கும் துணை அவசியமாக இருக்கிறது. இந்த பூமியிலே வாழ்வதற்கான ஆஸ்திகளும் தேவை. வீடு தேவை, உணவு தேவை, உடை தேவை என்றெல்லாம் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறதாக இருக்கிறது. ஆனால் இந்த முதலாவது தேவையானது ஆஸ்தியும் வீடும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம் என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு ஆஸ்தியும் வீடுகளும் உழைத்து சம்பாதித்துக் கொள்ளலாம், அல்லது அவனுடைய பெற்றோர் சம்பாதித்ததை அவனுக்கு வைத்துவிட்டு போகலாம். இரண்டு வழியிலே நமக்கு ஆஸ்திகள் வந்து சேருகிறதாக காணப்படுகிறது. நமக்கு தேவையான பொருட்களை நம்மால் சம்பாதிக்க முடியும். சாதாரணமாக பெற்றோருடைய ஆஸ்தி பிள்ளைகளுக்கு வந்து சேர்கிறதா இருக்கிறது. அதை தான் இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரமாக இருக்கிறது. ஆனால் புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனைவி கர்த்தர் அருளும் ஈவு என்று சொல்லப்படாமல் புத்தியுள்ள மனைவி என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புத்தியுள்ள மனைவி என்று சொன்னால் கர்த்தருக்கு பயப்படுகிறவளே புகழப்படுவாள் என்றும் பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்றும் வேதம் சொல்கிறது. ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது மற்ற எல்லா காரியத்தையும் அவன் பயத்தோடும் ஞானத்தோடும் சரியாக செய்கிறவனாக இருப்பான் என்பதிலே சந்தேகமில்லை. அதே போல மனைவியானவள் கர்த்தருக்கு பயப்படுகிறவளாக இருக்க வேண்டும் என்பதுதான் பொருளாகும். புத்தியுள்ள மனைவி என்று சொன்னால் அதிகமாய் படித்த ஒரு பெண் தேவை என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு சொல்லவில்லை. அதனாலே படிப்பு தேவையில்லை என்றும் பரிசுத்த வேதாகம் சொல்வதில்லை. ஞானம் அவசியம், அறிவும் அவசியம் என்றுதான் இந்த நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். படித்தவனாய் இருந்தாலும் சரி, படியாத நபராக இருந்தாலும் சரி, புத்தியுள்ளவர்களாக, ஞானத்தை பெற்றவர்களாக, தேவனுக்கு பயப்படுபவர்களாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு துணை நமக்கு அவசியமானால் அது நாம் உழைத்து சம்பாதிக்க முடியாது, நம்முடைய பெற்றோரும் அதை நமக்கு கொடுக்க முடியாது என்பதை தான் இந்த வசனம் நமக்கு எடுத்து காட்டுகிறதாக இருக்கிறது. நான் ஒரு நல்ல வேலையில் அமர்ந்து விடுவதனாலே, கை நிறைய சம்பாதிப்பதனாலே எனக்கு ஒரு நல்ல மனைவி கிடைத்து விடுவாள் என்று சொன்னால் அது உண்மை அல்ல என்பதுதான் எல்லாரும் அறிந்திருக்கிற உண்மையாகும். பெற்றோர் நமக்கு ஒரு நல்ல மனைவியை தேடித்தர முடியுமா என்றால், பெற்றோரும் மனிதர்களாயிருப்பதனாலே மனிதர்களின் இருதயத்தை ஒருவரும் பார்க்க முடியாது. வெளித்தோற்றத்தை மட்டுமே மனிதன் காணக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் இருதயத்தை பார்ப்பவர் கர்த்தர் மட்டும்தான். அப்படியானால் ஒரு மனிதன் புத்தியுள்ள மனைவி வேண்டுமானால், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ வேண்டுமானால் அவன் கர்த்தரை நம்பியாக வேண்டும். ஆண்டவரிடத்திலே அதை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தான் வேதம் தெளிவாக இந்த இடத்திலே சொல்லுகிறது. ஆஸ்தி பெற்றோர் தர முடியும், வீடு பெற்றோர் தர முடியும். ஆனால் புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. பெற்றோர் தான் நமக்கு பெண் பார்த்து கொடுக்கலாம், பெற்றோர் தான் நமக்கு மாப்பிள்ளை பார்த்து கொடுக்கலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. பெற்றோரும் திருமணம் செய்ய போகிற ஆணோ பெண்ணோ தனக்கு சரியான துணை வேண்டும் என்று சொல்லி, கர்த்தருக்கு பயப்படுகிற நபர் வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்பதைதான் இந்த இடத்திலே இந்த வசனம் நமக்கு தெளிவாய் எடுத்துரைக்கிறதாக இருக்கிறது. மனிதன் இன்றைக்கு அழகை தேடுகிறான், பொருளை தேடுகிறான், ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான், தன் இனத்திலே பெண் வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறான். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற துணையை தேட மறந்து விடுகிறான். தன் பொருளினாலே எல்லாவற்றையும் சாதித்து விடலாம் என்று நினைக்கிறான், அல்லது தன்னுடைய ஞானத்தினாலே எல்லாவற்றையும் செய்து முடித்து விடலாம் என்று நினைக்கிறான். ஆனால் அது சாத்தியமில்லை என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. 1 பேதுரு 5வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பெருமையுள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னால் எல்லாம் முடியும், தன்னுடைய ஞானத்தினாலே சாதித்து விடலாம், தேவன் தன்னுடைய வாழ்க்கையிலே அவசியமில்லை என்று நினைப்பானானால், அல்லது தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் மற்ற வழிகளை நாடுவானானால் அவன் பெருமையுள்ளவனாக இருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் மற்றொரு மனிதன், ஆண்டவரே என்னால் ஒன்றும் முடியாது, நீர்தான் எனக்கு சரியான துணையை கட்டளையிட வேண்டும், நீர் எனக்கு சரியான காரியத்தை காட்ட வேண்டும், நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுவானானால் அவன் தாழ்மையுள்ளவனாயிருக்கிறான். காரணம், தன்னால் இயலாது என்பதை, தன்னுடைய பலவீனத்தை அவன் ஒத்துக்கொள்ளுகிறவனாக இருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறாராம், தாழ்மையுள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறாராம். நானும் நீங்களும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், கர்த்தருக்கு அவன் காத்திருக்கிறான் என்று சொல்லுகிறது. அவசரப்படுவதில்லை, தன்னுடைய அறிவை அவன் நம்புவதில்லை, மற்ற எந்த காரியத்திற்கும் அவன் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆனால் ஆண்டவர் தன் வாழ்க்கையிலே செயல்பட வேண்டும் என்று சொல்லி அவன் ஆசையுள்ளவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட மனிதனுக்கு தேவன் ஈவாக, பரிசாக புத்தியுள்ள மனைவியை, புத்தியுள்ள ஒரு துணையை அவர் கொடுக்கிறார் என்பதுதான் பொருளாக இருக்கிறது. புத்தியுள்ள மனைவி என்ன செய்கிறாளாம்? நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 1வது வசனத்திலே தன் வீட்டை கட்டுகிறாள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த ஸ்திரியானவள் புருஷனுக்கு கிரீடமாய் இருக்கிறாள் என்று சொல்லி 12வது அதிகாரம் 4வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆனால் புத்தி இல்லாத மனைவியோ சண்டைக்காரியாயிருக்கிறாள் என்று சொல்லி 21வது அதிகாரம் 9ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அந்த பெண்ணானவள் தன் வீட்டை தன் சொந்த கைகளால் இடித்து போடுகிறாள் என்றும் புருஷனுக்கு எலும்புருக்கியாக இருக்கிறாள் என்றும் பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வாலிப பிள்ளைகள் தங்களுக்கு துணையை தேடும் பொழுது யாரை நம்புகிறார்கள்? சிம்சோன் சொன்னான், என் கண்ணுக்கு அவள் மிகவும் பிரியமானவள் என்று சொல்லி. நம்முடைய கண்களுக்கு பிரியமானதை தேடுகிறோமா? அல்லது ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற ஒரு பெண்ணை, உமக்கு பயப்படுகிற ஒரு ஆணை எனக்கு தர வேண்டும், புத்தியுள்ள நபர் எனக்கு துணையாக அமைய வேண்டும் என்று சொல்லி கேட்போமானால், ஆண்டவரை சார்ந்திருப்போமானால், தேவன் நமக்காக செயல்படும்படியாக பொறுமையாய் காத்திருப்போமானால் தேவன் சரியாக செய்கிறவராயிருக்கிறார். அந்த காரியத்தை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவாக இருக்கிறது. பெண் பார்க்கிற காரியத்திலே மாப்பிள்ளை பார்க்கிற காரியத்திலே நம்முடைய உறவினர்கள் உதவி செய்திருக்கலாம், நம்முடைய பெற்றோர் அதிகமான முயற்சிகளை எடுத்திருக்கலாம், போதகர் அதிலே செயல்பட்டிருக்கலாம். நான் மறுக்கவில்லை, உலகத்திலே காரியங்கள் அப்படிதான் நடைபெறுகிறது. ஆனால் நாம் யாரை நம்பியிருக்கிறோம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியமாயிருக்கிறது. அதோடு கூட ஆஸ்தியை தேடுகிறோமா, புத்தியுள்ள மனைவியை தேடுகிறோமா? புத்தியுள்ள மனைவியாக இருந்து விடுவாளானால் நம்முடைய வீட்டிலே ஆஸ்தி நிச்சயமாக இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆஸ்தி ஏராளமாயிருந்து புத்தி இல்லாத ஒரு மனைவி வந்து விடுவாளானால், புத்தி இல்லாத புருஷன் அமைந்து விடுவானானால் ஆஸ்திகளெல்லாம் அழிந்து போகும் என்பதும் நாம் நன்றாக அறிந்திருக்கிற காரியம். ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் நாடுவோம். ஆண்டவர் கொடுக்கிற கிருபைகளை நாடுவோம். அதுதான் நமக்கு நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும். நாம் ஏற்கனவே திருமணம் பண்ணினவர்களாக இருப்போமானால் கணவனும் மனைவியும் கர்த்தருக்கு பயப்பட ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய வீடும் தேவனால் ஆசீர்வதிக்கப்படுகிற ஒரு வீடாக மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. நாம் பெற்றோராக இருப்போமானால் இந்த அற்புதமான உண்மையை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். நாமும் இப்படிப்பட்ட காரியங்களை பற்றி கொண்டவர்களாக வாழுவோம். அது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்துக் கொடுப்பாராக. ஆமென்.